இனிய வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்முடைய உற்சாக நியூஸ் சேனலை நம்ம பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சிறப்புகளை கொண்டிருக்குதுங்க. ஆனால் நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, செவ்வாய்க்கிழமையில எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்கக்கூடாது. மேலும் பார்த்தீங்கன்னா புதிய தொடக்கத்திற்கு நல்ல நாள் இல்லைன்னு நினச்சி இந்த நாளை தள்ளி வைத்திடுவீங்க. ஆனால் இந்த செவ்வாய்க்கிழமையில நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டாலே அதற்கு ஏற்படக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா பல மடங்கு உங்களுக்கு திரும்ப கிடைத்திடுங்க. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளில் நீங்கள் எப்படி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வழிபடலாம், மேலும் இந்த நாளில் நீங்கள் எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த ஒரு பதிவை பகிர்ந்துடுங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க, செவ்வாய்க்கிழமையில எந்த ஒரு காரியத்தை செய்தாலுமே அது சரியாக இருக்காதுன்னு அந்த நாளை நீங்கள் எந்த ஒரு புதிய காரியத்தையும் துவங்காமல் கூட இருப்பீங்க. சுபகாரியங்களை செய்வதை தவிர்த்தக்கூடிய ஒரு நாளுன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்கல்ல, அது ரொம்பவே தவறுங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமையில தான் வழிபாடு செய்வதற்கான ஒரு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் நிறைய பேர் விரதம் இருந்து வழிபாடு செய்வீங்க. இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகங்க. இந்த நாள் ஏற்படக்கூடிய வழிபாட்டு பலனும் பல மடங்கு உங்களுக்கு திரும்ப கிடைத்திடும். பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை நினைத்து நீங்கள் எந்த ஒரு வேண்டுதலும் வழிபாடு செய்தாலுமே அது பார்த்தீங்கன்னா பல மடங்கு உங்களுக்கான பலனை நீங்கள் பெற்றிடுவீங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, செவ்வாய்க்கிழமையில நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டாலே அதற்கான பலன் பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு கைகூடி வருங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் துர்கை அம்மன் வழிபாடு, பைரவர் வழிபாட்டிற்கு ஒரு சிறந்த நாளாக அமைஞ்சிருக்கு. நவகிரகங்களில் நீங்கள் செவ்வாய் பகவானுக்குரிய கிழமையாக இருப்பதால் செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்புங்க. கிழமைனா உரிமை என்று பொருள். செவ்வாய் பகவானுக்குரிய நாளான செவ்வாய்க்கிழமையில நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இருந்து விடுபட உதவியாக இருக்கும். நீங்கள் முருகப்பெருமானுக்கு திதி, நட்சத்திர, கிழமைன்னு மூன்று விதமான விரதங்களை கடைபிடிப்பீங்கள்ல. செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதை தாங்க இந்த முருகப்பெருமான். முருகப்பெருமானை நீங்கள் செவ்வாய்க்கிழமையில வழிபடுவது ஒரு சிறப்பான நாளாக அமையும். இந்த நாளை வழிபடுவது உங்களுக்கான பலன்கள் அதிகப்படியாக கிடைத்திடுங்க. திதியின் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்தீங்கன்னா 15 நாட்களும், நட்சத்திர அடிப்படையில் விரதம் இருப்பதாக இருந்தீங்கன்னா மீண்டும் அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளும் மாதத்திற்கு காத்திருக்கணும். ஆனால் நீங்கள் இந்த கிழமையில விரதம் இருப்பதாக இருந்தீங்கன்னா அப்படி இல்லைங்க. குறுகிய காலத்திலே இந்த ஒரு விரதத்தை நீங்கள் விரைவாகவும் திரும்ப செய்திடலாம்.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் எதற்குரிய காரகனாக இருக்கிறாருன்னா வீடு, நிலம், சொத்து வாங்குவதற்கான ஒரு கிரகம்ங்க. இந்த கிரகத்தினுடைய அனுகூலம் இருந்தாலே நம்மளுடைய ஆசைகள் பார்த்தீங்கன்னா விரைவில் நிறைவேறும்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செவ்வாய் பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா வீடு, வாகன யோகம் உங்களுக்கு அமைந்திடும். அதை விட முக்கியமானது என்ன பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தாங்க ரத்தம் தொடர்பான நோய்களுக்கு காரணமாகவும் இருக்கிறார். இவரை வழிபட்டு வருவதால் உங்களுக்கு உடல் வலிமையும் தைரியமும் உண்டாகிடும். மேலும் பார்த்தீங்கன்னா அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தாங்க முருகப்பெருமானுடைய திருநாமங்களில் ஒன்றான குமர திருநாமத்தோடு குறிப்பிடுவோம். மனித உடலில் இருக்கக்கூடிய முகம், ரத்தம், சுரப்பிகள்னு கல்லீரல், இடது காது, எலும்புகள் தேவையான சத்துக்களை செவ்வாய் பகவான் தான் நம்மளுக்கு வழங்கக்கூடியவராக இருக்கிறார். செவ்வாய் பகவானை வழிபட்டு வருவதால் இது தொடர்பான பிரச்சனைகள் இருந்து நம்ம விடுபடலாம். செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து வழிபடுவதால் அவருக்குரிய ஆதி தேவதைன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய முழு அருளும் நம்மளுக்கு கிடைத்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் குறைந்திடும். அதோடு சில குறிப்பிட்ட வழிபாடுகளை நம்ம தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில செய்து வருவதால் செவ்வாய் ஓரையில இந்த ஒரு வழிபாடு செய்யணுங்க. காலை 6 முதல் 7 மணி வரையிலான காலத்தில் செய்யும்போது அதற்கு விரைவான பலன் உங்களுக்கு கிடைத்திடுங்க. என்ன நினைத்து இந்த ஒரு வழிபாட்டினை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த வேண்டுதல் பார்த்தீங்கன்னா நிச்சயம் நிறைவேறிடும். அதோடு உங்கள் வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் நிறைந்து கொண்டே இருக்குங்க. செவ்வாய் கிழமையில பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனே நீங்கள் குளித்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையை வழக்கம் போல் நீங்கள் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யணும். பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டினை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த தட்டு எவர் சில்வர் பிளாஸ்டிக் இல்லாத தட்டாக இருக்கணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அதன் மத்தியில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சுட்டு 6 என்ற எண்ணிக்கையில் நீங்கள் வெற்றிலை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலை சுத்தமாக கழுவி காம்பு பகுதியை கிள்ளி எறிந்துடணும். ஏன்னா காம்பு பகுதியில் தான் மூதேவி இருப்பதாக சொல்வாங்க. மகாலட்சுமியினுடைய வெற்றிலை அம்சமாக இருப்பதால் காம்பு பகுதியில் மூதேவி வசிப்பதாகவும் ஐதீகமாக இருக்குது. இதனால் தான் காம்பினை நம்ம அகற்றிடணுங்க. 6 வெற்றிலைகளை மேல் நடுவில் நீங்கள் நுனி பகுதியில் மஞ்சளையும் குங்குமம் தொட்டு வச்சுக்கணும். பின்னர் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலைகளை நீங்கள் ஒரு விசிறி போல் தட்டில் பரப்பி வச்சிருங்க. 6 வெற்றிலைகளுடைய நுனி பகுதியும் பார்த்தீங்கன்னா வெளிப்புறமாக இருக்குமாறு நீங்கள் வைக்கணும். அடிப்பகுதி உட்புறமாக இருக்குமாறு வச்சுக்கணுங்க. இந்த வெற்றிலைக்கு ஒன்றின் மீது ஒன்றாக ஒரு வகையில் ஒரு வட்டமாக வச்சுக்கோங்க. 6 வெற்றிலைகளும் பார்த்தீங்கன்னா பூ வைத்து மத்தியில் ஒரு அகல் விளக்கினை வைத்து இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் விளக்கேற்றி வைத்து அந்த விளக்கில் பார்த்தீங்கன்னா கிள்ளிய காம்பை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. 6 வெற்றிலைகளும் படும் வகையில் நீங்கள் விளக்கை வைத்து ஏற்றி வழிபாடு செய்யணும் இந்த முறையில். பிறகு முருகப்பெருமானை நீங்கள் மனதார நினைத்து கொண்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லி முறையிடுங்க. இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் அரை மணி நேரம் வந்து பூஜை அறையில் எரியுமாறு பார்த்துக்கோங்க.
இப்படி ஏற்றி வழிபடுவதால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமைங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீபம் மட்டும் இல்லைங்க, செவ்வாய்க்கிழமையில நீங்கள் வீட்டு பூஜை அறையில் சொக்கான கோலமிட்டு கூட அதன் மீது நீங்கள் 6 நெய் விளக்குகள் ஏற்றி வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்திடுங்க. இப்படி நீங்கள் ஏற்றுவதால் பார்த்தீங்கன்னா அந்த 6 விளக்குகளையும் அந்த முருகப்பெருமானே பார்த்தீங்கன்னா 6 முகங்களும் எழுந்தருளி உங்களுக்கு அருள் செய்வதாக சொல்லப்படுது. முருகனுக்கு நீங்கள் இந்த நாளை நெய்வேத்தியமாக 2 வாழைப்பழங்கள் கூட படைத்து வழிபடலாம். முடிந்தால் சர்க்கரை பொங்கல் வைத்து கூட வழிபடலாங்க. இல்லைன்னா சர்க்கரை கலந்த பால் வைத்து கூட நீங்கள் ஒரு வழிபாடு செய்யலாம். இந்த இரண்டு ஏதாவது ஒரு வழிபாட்டினை செவ்வாய்க்கிழமையில தொடர்ந்து செவ்வாய் ஓரையில் 6 வாரங்கள் செய்து வர 6 வாரங்கள் இந்த வழிபாடு நிறைவு முடிவதற்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறிடுங்க. ஜோதிடத்தின்படி பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தின் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பல பரிகாரங்களை இந்த நாளில் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமையில சில விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதில் ஒன்று, யாரிடமும் கடன் வாங்கக்கூடாது. மேலும் பார்த்தீங்கன்னா கடனும் கொடுக்கக்கூடாதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாகவும் சொல்லப்படுது. மேலும் இந்த நாளில் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு உரிய நாளாக அமைந்திருப்பதால் இந்த நாளில் நீங்கள் ராம பக்தரான அனுமானை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் அனுமன் சாலிசை பாராயணம் செய்வதால் அனைத்து நோய்களும் நீங்கி தொல்லைகளிலிருந்து விடுபடுவீங்க. கலியுகத்தில் கடவுள்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் இன்னும் பூமியில் இருப்பதாக சொல்லுவோம்ல, அன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் இந்த செவ்வாய்க்கிழமையில நீங்கள் யாருக்குமே பணம் கொடுக்காதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா யாருக்காவது கடன் கொடுத்தால் பணம் திரும்ப வராதுன்னு, பண கஷ்டங்கள் பிறகு திரும்ப கிடைக்கும்னு சொல்லப்படுது. மறுபுறமாக இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. செவ்வாய் என்று கடன் வாங்குபவர் பணத்தை திரும்பி தர பல தடைகளை சந்திக்க நேரிடணும், அது உறவை கெடுத்து விடணும் சொல்லப்படுதுங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமையில பணம் சம்மந்தமான எந்த ஒரு புதிய வேலையும் தொடங்காதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் கூர்மையான பொருட்களையும் வாங்கக்கூடாதுங்க. வீட்டில் தகராறு ஏற்படாத பார்த்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமையில விரதம் இருப்பவர்கள் உப்பு சாப்பிடாதீங்க. இன்றைய தினத்தில் நீங்கள் உணவின் போது பழங்கள் சாப்பிட்டாலும் உப்பு சாப்பிடக்கூடாதான். மேலும் இந்த நாளை நீங்கள் மேற்கு வடக்கு நோக்கி பயணம் செய்வதை தவிர்த்து கொள்ளணும். இந்த நாளை வெல்லம் சாப்பிடுவது ரொம்பவே நல்லது. அவசரம் என்றால் மட்டும் உங்கள் வீட்டை விட்டு வெளியேறலாம். செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா யாகங்கள் செய்வது அசுபமாக சொல்லப்படுது. இந்த நாளை நீங்கள் வெள்ளை நிறமோ இல்லைன்னா பால் செய்யப்பட்ட இனிப்பு வகைகளையும் வாங்கிடாதீங்க. இந்த நாளை நீங்கள் இரும்பு சம்பந்தமான பொருட்களையும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லப்படுது. அப்படி நீங்கள் வாங்கினா உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்திடுமா. இந்த நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருமணமான பெண்கள் அழகு சாதன பொருட்களை வாங்காதீங்க. இது திருமண உறவை முறிக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் அழகு சாதன பொருட்கள் ஒருவேளை வாங்க விரும்புனீங்கன்னா சிறந்த நாட்களாக சொல்லக்கூடிய திங்கள் வெள்ளிக்கிழமையில வாங்குவது ரொம்பவே நல்லதுங்க.
செவ்வாய்க்கிழமையில மொட்டை அடிப்பது, முடி வெட்டுவது போன்றவை செய்யாதீங்க. செய்வதாக இருந்தீங்கன்னா நீங்கள் புதன்கிழமை செய்வது நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமையில நகங்களை வெட்டினா நீங்கள் நிறைய சிரமங்களை சந்திக்க நேரிடுவதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளை தோஷம் விலக செவ்வாய்க்கிழமையில அனுமனை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. கோள்களின் தோஷங்களை இருந்து காக்கக்கூடிய பகவான் தான் அனுமான். அனுமனை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அனுமனை வழிபடுவதாக இருந்தீங்கன்னா செவ்வாய் சனி கிழமைகளை வழிபாடு செய்திடுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த நாளை நீங்கள் கருமை நிற ஆடைகளை அணிவோ வாங்கவோ கூடாதீங்க. மேலும் இந்த நாளை நீங்கள் சிவப்பு நிற ஆடைகளை பயன்படுத்துவது உங்களுக்கான செவ்வாயினுடைய தாக்கத்தை குறைத்திடும். செவ்வாய் பூமியின் மகனாக பிறந்திருக்காரு. இந்த நாளை நீங்கள் பூமியை தோண்ட வேண்டாம். இப்படி செய்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் கூட அதிகரிப்பதாக சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமையில நீங்கள் கதவை தட்டுவது மங்களகரமானதாக இல்லைங்க. இந்த நாளில் நீங்கள் உப்பு சாப்பிடாதீங்க. செவ்வாய்க்கிழமையில வீட்டில் பார்த்தீங்கன்னா இறைச்சியும் சமைக்காதீங்க, சாப்பிடவும் கூடாது. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.